நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக ஆசிரியர் நியமன தேர்வு, ஆசிரியர் பயிற்றுனர் தேர்விற்கு பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் டூவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு டெஸ்ட் ஆனது நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். இதுல பத்து டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், யூனிட் வைஸா நம்ம கொடுத்துறோம். ஒரு டெஸ்ட் அந்த பத்து யூனிட்டை இணைத்து டிஆர்பி பேட்டர்ன்ல ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி இந்த தேர்வானது டிசம்பர் சரிங்களா டிசம்பர் பதினேழாம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜனவரி ஆறுல உங்களுக்கு இந்த தேர்வானது முடியக்கூடியது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தேர்வானது கொடுக்குறோம். சோ இந்த தேர்வு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இலவசமாக ஃப்ரீ டெஸ்டா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த பதினோரு டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் டெஸ்ட் பிளான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிளானை நீங்க ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுல பதினேழாம் தேதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன் சரிங்களா, யூனிட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வு கொடுத்திருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய இந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் பங்கு பெற்று தேர்வு எழுதிட்டு இருக்கீங்க. இதனுடைய டைம்ங்கிறது இன்று முடியும். சோ அப்ப முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் என்ன எல்லா டீட்டெயிலுமே நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். சோ ஆசிரியர்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தகவலை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இந்த தேர்வு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொடுக்குறோம். சோ இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் நாள், இப்ப இன்று இரவு உங்களுக்கு தேர்வு ஆரம்பிக்குதுன்னா அடுத்த தேர்வு என்னைக்கு ஆரம்பிக்குதோ அந்த டைம் வரைக்கும் இந்த தேர்வை நீங்க எழுதிக்கலாம். சோ அந்த டைம் முடிஞ்ச பிறகு நீங்க டெஸ்ட்ல போனாலே உங்களுக்கு ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட் கொடுத்துருப்போம். அந்த எண்டிங் டேட் முடிஞ்ச பிறகு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி அந்த கொஸ்டினை ஆன் பண்ணி உங்களுக்கான சரியான விடை என்ன, தவறான விடை என்னங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் டோட்டலா நீங்க எவ்வளவு மார்க்குங்கிறத மட்டும் தான் காட்டும். அந்த எக்ஸாமோட டேட் டைம் எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய ரேங்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ முழுக்க முழுக்க இது ஆன்லைன்ல கொடுக்கறதுனால ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செஞ்சுக்கோங்க. ஸோ யூனிட் ஒண்ணுக்கான டெஸ்ட் நம்ம என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. இன்று இரவு பத்து மணிக்கு மேல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல சரியானது எது தவறானது எதுங்கிறத செக் பண்ணிக்கிறக்கூடிய ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி உங்களுடைய ரேங்கை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ யூனிட் ஒன்னு தேர்வை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுக்கு நல்லதொரு மதிப்பெண்ணை நிறைய பேர் எடுத்திருக்கீங்க. ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல நம்ம இருக்கிறோம்.
சோ இதுல யூனிட் டூ வந்து பாத்தீங்கன்னா இன்று இரவு ஒன்பது மணிக்கு, சரிங்களா? கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பது, சரிங்களா? டிசம்பர் பத்தொன்பது இரவு ஒன்பது மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் கொஸ்டின் ஆனது என்ன செய்யும், ஓபன் ஆகும். ஓபன் ஆகக்கூடிய டைம் ஆனது கரெக்டா இரவு ஒன்பது மணி. அதற்கு முன்பாக நம்ம செட் பண்ணிடுவோம். இரவு ஒன்பது மணிக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் ஓபன் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்க கிளிக் பண்ணா கூட அந்த கொஸ்டின் ஓபன் ஆகாது. அப்ப நீங்க ஸ்டார்டிங் டேட் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இரவு ஒன்பது மணிக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது மாதிரி தேர்வு ஃபுல் டெஸ்ட் டூ, டிஆர்பியோட paper two full test two வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இரவு ஒன்பது மணிக்கு கொடுக்குறோம். இரவு ஒன்பது மணிக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்வு, சரிங்களா? நீங்க அடுத்த தேர்வு ஆரம்பிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒண்ணுல இரவு ஒன்பது மணி வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிளான் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோ இந்த முதல் மாதிரி தேர்வுல நிறைய ஆசிரியர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறதுனால அந்த எழுதக்கூடிய மெத்தடு தெரியாம என்ன செய்றீங்க, சிரமப்படுறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர்வை ஒன் டைம் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆன்லைன்ல எழுத முடியுங்கிறனால நிறைய ஆசிரியர்கள் அந்த விவரங்கள் தெரியாமல வந்து என்ன செஞ்சிடறோம், கொஸ்டின் ஓபன் பண்ணிடுறோம், அப்புறம் திருப்பி ஓபன் பண்ண முடியலங்கிற இடர்பாடுகளை நீக்குவதற்காக இன்று வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த டெஸ்ட் ரீடெஸ்டா கொடுத்திருக்கோம். சோ ஆசிரியர்கள் அதை என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்தி ஏற்கனவே எழுதுனவங்க கூட திருப்பி ஒரு தடவை எழுதி உங்களை சோதனை பண்ணிக்கோங்க. எழுத முடியாத ஆசிரியர்கள் திருப்பி ஒரு தடவை இந்த தேர்வை எழுதிக்கோங்க. சோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது டெஸ்டுக்குள்ள நீங்க போயிடலாம். இந்த ரெண்டாவது டெஸ்ட் என்ன டாபிக், நம்ம இந்த ரெண்டாவது டெஸ்ட்ல என்னென்னலாம் படிக்க வேண்டியது இருக்கும், ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான கண்டென்ட் என்ன, சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அதை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சோ அதுதான் இன்றைய தகவலாக உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. சோ ஆகவே இப்பதான் நம்ம என்ன செய்யறோம், கான்செப்டுக்குள்ளேயே வரோம். சோ ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூனிட் டூல இருக்கக்கூடிய தகவல் சொல்லி பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் சங்க இலக்கியத்தில் அகநூல்கள், இலக்கியத்தில் அகநூல்கள், சரிங்களா? அகநூல்கள் இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூல இருக்கக்கூடியது. அதே மாதிரி யூனிட் த்ரீல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் புறநூல்கள். சங்க இலக்கியம்னா என்ன சொல்லி பாத்தீங்கன்னா எட்டு தொகை பத்து பாட்டு. சோ இதை தான் நம்ம என்ன செய்றோம், சங்க இலக்கியம் சொல்றோம். சோ அப்ப இந்த சங்க இலக்கியத்துல அகநூல்கள் புறநூல்கள், சோ இது ரெண்டையுமே நம்ம மிங்கிள் பண்ணிடுறோம். மிங்கிள் பண்ணும் பொழுது நம்ம என்ன கான்செப்டை எடுத்துக்கிறோம் சொல்லி பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு. சோ இது ரெண்டையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தேர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி மாடல் டெஸ்ட் மூணு இருக்கு இல்லையா, யூனிட் த்ரீ யூனிட் ஃபோருக்கு நம்ம கொடுக்கக்கூடியது, சரிங்களா? மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Full model test three, full model test த்ரீயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இது ரெண்டையும் கவர் பண்ணியிருக்கோம். அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மாடல் டெஸ்ட் ரெண்டுங்கிறது உங்களுக்கு யூனிட் டூ யூனிட் த்ரீ ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி ஒரு பார்ட்டா நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம், பார்ட் ஒன்னா கொடுக்குறோம். அதே மாதிரி மாடல் டெஸ்ட் த்ரீலையும் நம்ம என்ன செய்யறோம், யூனிட் டூ யூனிட் த்ரீ ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், மாடல் டெஸ்ட் மூணா கொடுக்குறோம். மாடல் டெஸ்ட் நாலுல வந்து பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களை ஃபுல்லா தொகுத்து மாடல் டெஸ்ட் என்ன செய்யறோம் நாலுல கொடுத்துரும். அப்ப மாடல் டெஸ்ட் டூ த்ரீ இது ரெண்டையுமே நீங்க பார்க்கும்போது எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டை மட்டும் நீங்க படிச்சா போதும். சோ இது ரெண்டையுமே நம்ம என்ன செய்யறோம், இரண்டு தேர்வுகளாக பார்ட் ஒன் பார்ட் டூன்னு நம்ம கொடுக்க போறோம். அப்ப இந்த இரண்டு தேர்வுகள்ல நீங்க என்னென்ன படிக்கணும், எட்டு தொகை நூல்களை ஃபுல்லா படிக்கணும், அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களை ஃபுல்லா படிக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சங்க கால இலக்கியங்களாக இருக்கக்கூடியது இதுதான். இது போக வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல பாடல்கள் இயற்றிய புலவர்கள், அதே மாதிரி பாடல் இயற்றிய அரசர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடையெழு வள்ளல்கள், நீதி நூல்கள். சோ இது ஃபுல்லாமே நம்ம என்ன செய்யணும், பாக்குற மாதிரி இருக்கும். அதுதான் இதனுடைய கான்செப்டாக இருக்கக்கூடியது. அப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஹெட்டிங் என்ன சொல்லி பார்த்தோம்னா இதுதான். கடையெழு வள்ளல்களாக இருக்கட்டும், பாடல் பாடிய அரசர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாடல் பாடிய புலவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீதி நூல்களாக இருக்கட்டும். ஸோ எல்லாத்தையுமே நீங்க என்ன செய்யணும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய கொஸ்டின் பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது யூனிட் ரெண்டு மூணு ரெண்டையும் சேர்த்து இரண்டு பகுதியாக யூனிட் டூ த்ரீயை இணைத்து model test two model test three நம்ம கொடுக்குறோம். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாடல்கள், சரிங்களா, அந்த பாடலை பாடிய ஆசிரியர்கள், இது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வினாக்களாக நம்ம கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முத பாடல்கள், அந்த பாடல் பாடிய ஆசிரியர்கள். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள், அந்த பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த நூல், சரியா, எந்த நூல்ல இருக்குது. சோ மூணாவது கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா பாடல், அந்த பாடல் உணர்த்தக்கூடிய பொருள் என்ன, சரிங்களா, பாடல் உணர்த்தக்கூடிய பொருள். அதே மாதிரி நாலாவது வந்து பாத்தீங்கன்னா கடையெழு வள்ளல்கள், கடையெழு வள்ளல்கள். சோ இந்த வள்ளல்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா தொகுத்து தேர்வா கொடுத்திருக்கோம். அதே மாதிரி ஐந்தாவது நீதி நூல்கள், நீதி நூல்கள் இதுல இருந்தும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தகவல் சேர்த்திருக்கோம். அதே மாதிரி பாடல் பாடிய அரசர்கள், பாடல் பாடிய அரசர்கள், எந்தெந்த அரசர்கள் பாடல் பாடியிருக்கிறாங்க, அதே மாதிரி எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய தகவல்கள் ஃபுல்லாமே நம்ம தொகுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் இதையும் நம்ம ஃபுல்லாமே என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய புலவர்கள், இலக்கிய புலவர்கள், சங்ககால இலக்கிய புலவர்கள். ஸோ புலவர்கள் சொல்லும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யார் வந்துருவா, அகத்தியர் வந்துருவாங்க, அதே மாதிரி வந்து தொல்காப்பியர் வந்துருவாரு, அதே மாதிரி வந்து கபிலர், பரணர், மாமூலனார், ஔவையார், காக்கை பாடினியார், நற்சலையார். ஸோ இந்த சங்க காலத்து புலவர்கள் எல்லாரையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சிருப்போம், அது ஒரு பகுதியாக. ஸோ அப்ப கிட்டத்தட்ட ஒன்பது பத்து டாபிக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம இந்த யூனிட் டூ யூனிட் த்ரீ ரெண்டையும் மிங்கிள் பண்ணி கொடுக்கக்கூடிய முழு மாதிரி தேர்வு டூ ஆக இருக்கட்டும் த்ரீயா இருக்கட்டும். ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாடல் பாடிய ஆசிரியர்களா இருக்கட்டும், பாடல் அந்த பாடல் என்ன நூல்ல இருக்குது, ஸோ அதே மாதிரி பாடல்கள் அந்த பாடல் தரக்கூடிய பொருள் என்ன, அதே மாதிரி கடையில வள்ளல்களை பற்றி இதை ஃபுல்லா நீங்க படிச்சுட்டீங்கனாலே போதும். அப்ப இதை எங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம நினைச்சிரோம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யூனிட் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருநூறு பேஜ் இருநூறு பக்கங்களை உள்ளடக்கிய என்ன செஞ்சிருக்கோம், கையேடு, ஒன்லைன் கையேடு நம்ம கொடுத்துருக்கோம். அதை அப்படியே ஏ டு இசட் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிருக்க. அதுக்கு போக வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறு புத்தகத்துல சங்க இலக்கியங்களை பார்த்துக்கோங்க. ஸோ மேக்சிமம் இந்த இருநூறு பேஜை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும். ஸோ இந்த ஒன்லைன் கொஸ்டின் என்னால் வாங்க முடியல, நான் வாங்கலைன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இலக்கிய வரலாறு புத்தகத்துல இந்தந்த டாபிக்கை ஃபுல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஸோ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டெப்தடா உங்களுடைய கற்றலை சோதிக்கக்கூடிய அளவுல இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மொழி வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூத்தி ஐம்பது கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த நூத்தி ஐம்பது கொஸ்டின்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நூத்தி பத்து கொஸ்டின் போட்டாலே நம்மளுக்கு ஜாப் உறுதி என்று யூனிட் ஒண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். முதல் மதிப்பெண்ணாக நூற்றி பதினெட்டு மதிப்பெண் என்ன செஞ்சிருக்காங்க, ஆசிரியர்கள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி யூனிட் டூவாக இருக்கட்டும், யூனிட் த்ரீயா இருக்கட்டும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கொஸ்டின் நம்ம கேட்கிறோம். ஸோ ஹண்ட்ரட் பிளஸ் போட்டாலே போதும், ஹண்ட்ரட் பிளஸ் இருந்தாலே போதும். நம்மளுக்கு இந்த பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாத அளவிற்கு நம்ம முழுமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஜாப் உறுதிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த டாபிக்கை நீங்க ஃபுல் பண்ணியிருந்தாலே போதும். இந்தந்த டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க டோட்டலா என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. படிச்சு உங்களுடைய தேர்விற்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. சரியாக இரவு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு இந்த கொஸ்டின் ஆன் ஆயிரும். அதே மாதிரி மூன்று மணி நேரம் அதற்குள்ள நீங்க தேர்வு எழுதிக்கலாம். இந்த தேர்வு அடுத்த தேர்வு நடைபெறக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒண்ணு இரவு ஒன்பது மணி வரைக்கும் எழுதிக்கலாம். சரியான நேரத்தை ஒதுக்கி எந்தவித தொந்தரவும் இல்லாம பிரசன்ட் ஆஃப் மைண்டா நீங்க எந்த இடர்பாடும் இல்லாம எந்த ஒரு எதிர்மறை கருத்திற்கும் இடம் கொடுக்காம ஃப்ரீயா இந்த தேர்வை எழுதி பாருங்க. நிச்சயமாக நல்லது ஒரு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறை இருக்கும். இதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்க தேர்வு எழுதும் பொழுது நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அரசு பணியானது நம்மளுக்கு உறுதியாகும். ஆகவே படிக்க வேண்டிய டாபிக் யூனிட் டூவா இருக்கட்டும் த்ரீயா இருக்கட்டும் இதுதான். இதை டோட்டலா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக யூனிட் ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களை ஃபுல்லா தொகுத்து கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இந்த தேர்வுல இதுவரைக்கும் நான் இணையலை, இனிமே இணையணுங்கிற ஆசிரியர்கள் இனி வரக்கூடிய தேர்வுகளை நீங்க எழுதிக்கலாம். சோ அதுக்கு நாம ஏற்கனவே வீடியோ கொடுத்திருக்கோம். நமது குழுவையும் நீங்கள் தொடர்பு கொண்டு தேர்வு குழுவுல இணைந்துக்கலாம். முழுமையாக கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி யூனிட் ஒண்ணுக்கு நம்ம கொடுத்துக்கக்கூடிய ரீடெஸ்டையும் நீங்க ஒரு முறை எழுதி பாருங்க. எழுதி பார்த்து மதிப்பெண்ணை அதிகப்படுத்திக்கோங்க. சோ அந்த கொஸ்டினை ஒரு முறைக்கு இரு முறை ரீட் பண்ணி கொஸ்டினை சரி பண்ணிக்கோங்க. அந்த கொஸ்டினை மெமரி பண்ணிக்கோங்க. இப்ப ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு அடுத்து நீங்க தயாராகிக்கலாம். இது போல பதினோரு தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம நினைச்ச போறோம், தொடர்ச்சியாக நம்ம கொடுக்க போறோம். இந்த பதினோரு டெஸ்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இது போக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம என்ன செய்யறோம், ரெடி பண்றோம். அடுத்து யூடியூப் ப்ராக்டிஸ் இதெல்லாம் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நிச்சயமாக தமிழ் பாடத்துல நம்மளுக்கு ஒரு ஜாப் உறுதி. ஆகவே ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக நம்ம கையேடாக இருக்கட்டும், இறுதி கட்ட ரிவிஷனுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சோ வாய்ப்பை பயன்படுத்தி இறுதி வாய்ப்பாக சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.